சட்டை, பேண்ட், சாரின்னு எதை இந்த மிஷின்ல கொட்டினாலும் வெளியே வரும்போது இந்த மிஷின் இந்த மாதிரி அயன் பண்ணி கொடுத்துரும். அயன் பண்ணி வந்த துணியை இந்த ட்ரேல இப்படி வச்சுட்டு இங்க இருக்க பச்சை கலர் பட்டனை இப்படி பிரஸ் பண்ணா அழகா இதுவே மடிச்சு கொடுத்துரும். இதுதான் டாக்டர் ஃபேப்ரிக்கோட ironing machine. இந்த மிஷின்ல ஒரு மணி நேரத்துக்கு நாற்பதுல இருந்து அறுபது துணி வரைக்கும் ஈஸியா அயன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இதுல அரோமா அயனிங்கும் வந்து பண்ண முடியும். நீங்க அரோமா அயன் பண்ண ட்ரெஸ்ஸை வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மெமரி பவரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் வந்து உங்க டிப்ரெஷன் லெவலையும் குறைக்கும். இந்த மிஷின் கூடயே folding machine, vacuum ironing table, boiler அப்படின்ட்டு கம்ப்ளீட் செட்டா கொடுத்துறாங்க. ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த மிஷினை வச்சு நீங்களே ஓனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். மாசம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். கூடவே இன்னொரு ஐம்பத்தோராயிரம் ரூபாய் பே பண்ணீங்கன்னா பிரான்ச்சைஸையும் கொடுத்து ஆப் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. அது மூலியமா உங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸும் கிடைப்பாங்க. இல்ல நீங்க இவங்க கூட பிசினஸ் பார்ட்னரா ஜாயின் பண்ணணும்னா ஒரு ஏழரை லட்சம் ரூபாய் பணமும் நூத்தம்பதுல இருந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட் இடமும் இருந்ததுன்னா போதும். இவங்க கூட பிசினஸ் பார்ட்னரா ஜாயின் பண்ணிக்கலாம். செவன்டி தேர்ட்டின்ற ப்ராஃபிட் ஷேர்ல வந்து ஒர்க் பண்ணிக்க முடியும். ஸோ இவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்க இந்த மிஷினை பத்தி டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே வந்து அவங்க நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.